Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ragi malt பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து நான் வந்து ஆல்ரெடி தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த ராகி எடுத்துக்கிறேன். இதை வந்து நம்ம வறுத்துக்கலாம். இப்போது அடுப்பை மீடியமாக வச்சுட்டு வறுக்கணும். ரொம்ப கருக விடாமல் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்தாலே போதும். லைட்டாக அந்த ராகியினோட வாசனை வரும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுக்கலாம். சும்மா ஒரு 4-5 பாதாம் இது கூட போட்டுக்கலாம். இது ஹெல்த்தியானது தானே, அதனால் இதையும் வறுத்துக்கிறேன். இது மஸ்ட் அப்படிங்கிறது இல்லை. ராகியை விட அதிக புரதம் இதில் இருக்கிற மாதிரி தெரியல. ராகியில் உள்ள நன்மைகள் வந்து எல்லாத்த காட்டியுமே பீட் பண்ணக்கூடியது அது. ஒரு தலைமுறை 2 தலைமுறைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ராகி வந்து முக்கியமான ஒரு நம்மளுடைய உணவில் ஒன்றா இருந்தது. அது அப்படியே மாறி போய் இப்போல்லாம் ஃபேஷன் வேர்ல்டுங்கிற மாதிரி ஆகிடுது இல்லையா? அதனால அது அழிஞ்சு போயிடுத்து, யாரும் எடுத்துக்கிறதில்ல. இப்போ பழையபடி எல்லோரும் சிறுதானியங்களுக்கு வந்து மாறிட்டு இருக்காங்க. ஏன்னா ஹெல்த் இல்லை, ஏகப்பட்ட டிசீஸ் வருது. அதனால் எப்படியா இருந்தாலும் அந்த பழமைக்கு வந்து தான் ஆகணும் நம்ம. அதனால் பழையபடி தேடி தேடி பார்த்துட்டு டாக்டர்கிட்ட போனாலும் ரிசல்ட் இல்லைங்கிறனால பழையபடி பழமைக்கே எல்லோரும் மாறிட்டு வராங்க. ஒரு அறிவுபூர்வமாக யோசிக்கிறவங்க மாறிட்டு வராங்க. அதை பற்றி திங்க் பண்ணாதவங்க இன்னும் அதுலேயே இருந்து பல வியாதிகளை வந்து உடம்புல கொண்டு வந்துக்கிறாங்க. ஸோ ஓரளவு அவேர்னஸ் இருக்கும்போது நம்மளும் மாறிடலாம். அது ரொம்ப நல்லது. இது வந்து 6 மந்த்துக்கு அப்புறமா தாராளமாக தைரியமாக கொடுக்கலாம் இந்த ராகியை. மெயின் 6 மந்த் பேபி, அந்த குழந்தைகளுக்கு எப்படி கொடுக்கணுன்னா இந்த ராகியை வந்து நல்லா ஊற வச்சு முளைக்கட்டியோ இல்லது ஊற வச்சதை அப்படியே களைஞ்சு ஊற வச்சதை அரைச்சி பால் எடுத்து அந்த பாலில் ஈக்குவலாக அரை டம்ளர் பால்னால் அரை டம்ளர் வாட்டர் சேர்த்து நல்லா வேக வச்சு, அதாவது அடுப்பில் கஞ்சி மாதிரி கூழ் மாதிரி காய்ச்சி வடிகட்டி கொடுக்கலாம் குழந்தைகளுக்கு, குட்டி குழந்தைகளுக்கு. மற்றவங்க வந்து நீங்கள் அப்படியே ராகியில் வந்து அந்த தோலில் தான் நன்மைகள் இருக்காம். பல நன்மைகள் அந்த தோலில், அந்த தானியங்கள்லாம் தோலில் தான் இருக்கும். அதனால் தோல் நீக்காமல் சாப்பிட்றது தான் பெரியவங்களுக்கெல்லாம் நல்லது. நமக்கு தெரியும் ராகியில் வந்து கால்சியம் அயன் இருக்குது அப்படின்னு. அது இல்லாமல் பொட்டாசியம் பாஸ்பரஸ்ங்கிற தாது பொருட்களும் இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லது. இதையும் அதோட ஆட் பண்ணி இதை ஆற வச்சு அரைக்கும் போது 2 ஏலக்காயும் சேர்த்து நைஸாக நான் அரைச்சிக்கிறேன். நல்லா ஃபைன் பவுடராக இதை அரைச்சி கொண்டு வந்துக்கலாம். குட்டி குழந்தைகளுக்கு, அதாவது இப்போ நீங்கள் பால் எடுத்து கொடுக்கறது ஒரு விதம், ரொம்ப அதாவது 1 இயர்க்கு அப்புறம் அந்த மாதிரிலாம் கொடுக்கணும் அப்படின்னா நம்ம நைஸாகவே முடிஞ்ச வரைக்கும் பவுட்ரு பண்ணிடலாம் மிக்சியில். அப்படியே உங்களுக்கு டவுட்டாக இருந்ததுன்னா இதை நீங்கள் சலடையில் சளிச்சு எடுத்துக்கோங்க. இந்த ஏலக்காய் போடுறதுனால அதனுடைய வாசனையே ஜோராக இருக்கும். நீங்கள் டெய்லி மார்னிங் வந்து காப்பியை ஸ்கிப் பண்ணிவிட்டு இதை சாப்பிட்டுக்கலாம். இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ராகி மால்ட்லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த ஒரு டம்ளருக்கு போதுமானதாக இருக்கும். நீங்கள் இதை அரைக்கும் போதே நீங்கள் ஒயிட் சுகர் ஆட் பண்ணிப்பீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஒயிட் சுகரையும் நீங்கள் அரைச்சி மிக்சிலேயே போட்டு அரைச்சி நீங்கள் டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை நாட்டு சர்க்கரை அந்த மாதிரி போடுறவாளாக இருந்தால் நீங்கள் வந்து இந்த மாதிரி குக் ஆனதுக்கு அப்புறமா அந்த ஆஃப் பண்ணுற ஸ்டேஜில் நாட்டு சர்க்கரையை கலந்து சாப்பிட்டுக்கலாம். பால் பிடிக்காதவா சில பேர் ஒத்துக்காதவா இருப்பா இல்லையா, அவள் வந்து பால் சேர்த்துக்க வேண்டியதில்லை, மற்றவங்க பால் சேர்த்து சாப்பிடலாம். இப்போ அரை டம்ளர் வாட்டர் ஆட் பண்ணோம்னா அரை டம்ளர் பால் போட்டு நம்ம இதை ரெடி பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சு கண்டிப்பாக பண்ணுங்கள். சிம்மில் வச்சு பண்ணும்போது தான் நல்லா குக் ஆகும். கண்டிப்பாக பச்சையாக எடுத்துக்கக்கூடாது. ஆல்ரெடி நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி சிறுதானியங்கள் பச்சையாக எடுத்துக்கக்கூடாது. இது வந்து எலும்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது, பற்களுக்கும் நல்லது. எலும்பு இந்த ஜாயிண்ட் பெயின்லாம் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது டெய்லி எடுத்துக்கலாம். சுகர் இருக்கிறவங்களும் யோசிக்காமல் எடுத்துக்கலாம். சுகர்னால் ஏற்படக்கூடிய அந்த காயம் புண்ணு அவங்களுக்கு ஆறாது இல்லையா, அவங்களுக்குலாம் இதை எடுத்துக்கும் போது எதிர்ப்பு சக்தியை கொடுத்து சட்டுன்னு ஆறுறதுக்கு வழி பண்ணும். அது மாதிரி கேன்சர் செல்களை அழிக்கக்கூடிய தன்மை கூட இதிலெல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக கெடுதல் இல்லை, எல்லாருமே எடுத்துக்கலாம். ரொம்ப ஹீமோக்ளோபின் லோ லெவலில் இருக்கிறவங்க எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். ஊட்டச்சத்து இல்லாமல் இருக்காங்க இல்லையா, அந்த குழந்தைகளுக்கெல்லாம் கண்டிப்பாக பெனிஃபிட்டாக இருக்கும். ஹீமோக்ளோபின்காக நம்ம டேப்லெட் தேடி போகிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி எடுத்துக்கலாம். மார்னிங் வந்து காஃபிக்கு பதில் இதை எடுத்துக்கலாம். காஃபியை கண்டிப்பாக என்னால் மறக்க முடியாது, நீ இல்லாமல் நான் இல்லை, இந்த பொழுதே உன்னால் நீ இல்லைன்னா விடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்கவா காஃபியை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கூட பிரேக் அப்புறம் இதை எடுத்துக்கலாம். ஆனால் கண்டிப்பாக எடுத்துக்கணும். இது வந்து நம்ம நாட்டு இது இல்லை அப்படின்னா கூட நம்ம சீதோஷ்ண நிலைமை இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து ரொம்பவே உகந்ததான் இது. நம்ம சீதோஷ்ணத்துக்கு, அதாவது இந்த கிளைமேட்டுக்கு. ஆப்பிரிக்காவில் தான் இது தயாரானதுன்னா கூட நமக்கு ரொம்பவே இது நல்லதாக தான் இருக்குது. உகாண்டா மக்கள்லாம் வந்து கம்பல்சரி இதை வந்து எடுத்துப்பாங்களாம் டெய்லி. அதனால தான் அவங்க ரொம்ப அப்படியே கட்டுமஸ்தான உடலோடு இருப்பாங்களாம். இந்த ஸ்கின்ல பார்த்திங்கன்னா கொலாஜன்னு ஒன்று இருக்குது ஸ்கின் கடியில். அது இல்லை அப்படின்னா தோல் வந்து வறண்டு போய் சுருக்கங்கள்லாம் சீக்கிரமாக வந்துடும். அது இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா இதை எடுத்துக்கணும். அதுவும் முழு தானியமாக தோல் நீக்காமல் அப்படி எடுத்துக்கணும். தோலில் நிறையாவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ரொம்ப மெனக்கடணுங்கிறது இல்லை. இப்போயே பாருங்களேன் இப்படி ஆகிடுத்து. நம்ம உங்களுக்கு கொஞ்சமாக தான் வேணும்னா ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்க. இதுவே போதுமானதாக இருக்குது. இதுக்கு நம்ம ஸ்வீட்டுக்கு நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். அவ்வளோதான், இது முடிஞ்சுது. கருப்பட்டி கூட போட்டுக்கலாம். ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஒயிட் சுகர் தான் போட்டுப்போம், அந்த டேஸ்ட்டு எனக்கு மாற்ற முடியாது அப்படிங்கிறவங்க அரைக்கும் போதே ஒயிட் சுகர் சேர்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. அது இன்னும் சௌரியமாக இருக்கும். டேஸ்டியான ஹெல்த்தியான இளமை தோற்றம் தரக்கூடிய நம்மளுடைய ragi malt ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எல்லோரும் சாப்பிடுங்க, எல்லாருமே சாப்பிடலாம். கண்டிப்பாக டெய்லி ஏதோ ஒரு டைமில் மார்னிங் காஃபிக்கு பதிலாக சாப்பிட முடியல அப்படின்னா கூட அந்த டேயில் ஏதோ ஒரு டைமில் ஈஸியாக எடுத்துக்கலாம். இது எல்லாருமே பண்ணக்கூடியது தான். ஸோ சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருங்க. Thank you வாட்சிங். Thank you friends.